Hey friends, இன்னைக்கு வந்து எங்கள் அப்பா எனக்காண்டி மண்ணுண்டியால் வாங்கிட்டு வந்திருக்கு. எனக்கு, என் பாப்பாளுக்கு, என் எங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு உண்டியல் வாங்கிட்டு வந்திருக்கு. நாங்கள் இதில் காசு சேர்த்து நிறைய பொருட்கள் வாங்குவோம்.
ஆஹா, இவன் பணம் சம்பாதிக்க மாட்டான், வயிற்றுண்டியல்ல தான் தூக்கி போடுவான்.
நான் வந்து சைக்கிள் வாங்குறதுக்காண்டி துட்டு சேர்த்து வச்சிருக்கேன்.
இவன் சைக்கிள் வாங்குவானா? சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அது மட்டும் இல்லாம மண்ணுண்டியல்ல துட்டு சேர்த்தா நம்மளுக்கு நிறைய துட்டு சேரு மாமே.
பொய் தானே சொல்லுத, தங்க உண்டியல் வாங்கினா உடைக்க முடியாது, என்ன வாங்கியிருக்க.
அதனாலதான் எங்க அப்பாட்ட நான் கெஞ்சி காட்டி இந்த மண்ணுண்டியலை வாங்கிட்டேன்.
இல்லைனா மட்டும் நீ நிறைய காசு சம்பாதிச்சிருவியா?
ரொம்ப அழகா இருக்குல்ல, பாருங்க.
வெட்ட போற கிடாவுக்கு மாலையை போட்டோமே பார்த்துக்கிட்டு இருக்க, எப்படியும் உடைக்க தானே போற என்னைய.
இதெல்லாம் மண்ணாலதான் செஞ்சதாண்டு நம்பவே முடியல. அவ்வளோ அழகா இருக்குது இது.
மண்ணால செய்யாம பிற குப்பையாலைய செய்வாங்க.
இப்ப வந்து துட்டு போடுவோமா? பாருங்க,
அவங்கள போட வச்சு உண்டியல பெருக்கிடலான்னு பாக்கியா போடுறா.
என் பாப்பாளுக்கு என்னோட ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க. இதேமே இன்னொரு
ஆஹா, என்னைய எப்படி கொடுமைப்படுத்த போறானோ தெரியலையே.
இன்னொரு உண்டியல் இருக்கு. அது இதே மாதிரியே குட்டியா இருக்கும். நான் வந்து நிறைய துட்டு
என்னது இன்னொருத்தனா என்னையே இப்படி கொடுமைப்படுத்த?
துட்டு சேர்த்து வச்சிருக்கேன். இது எல்லாம் நான் செல்லு வாங்கலான்னு பார்த்தேன். அந்த
அப்படி செல்ல மட்டும் வாங்கி என்னத்த சாதிக்க போறான்?
சைக்கிள் எங்க அப்பா பார்த்து வச்சிருக்கா. நானு அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்து நான் சைக்கிள் வாங்க போறேன். இப்போ உண்டியல்ல காசு போடுவோமா? அங்க போடுவோம். ஆயிரம்
அதுக்கு எதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்க ஆயிரம் ஆயிரம் போடு சீக்கிரமா.
போட்டுமா? உண்டியல்ல துட்டு போட போறேன்.
அதுக்கு எதுக்கு போட போறேன் போட போறேன்னு இழுத்துக்கிட்டே இருக்க, சீக்கிரமா போ.
பாருங்க, உள்ள துட்டு போது
டேய் சீக்கிரம் முடிடா, கத்தி கத்தி என் தொண்டை தாண்டா வலிக்கு.
எல்லா துட்டையும் மடக்கி பட்டுறணும். இப்படி ஒன்னா மடக்கி போட்டா இடம் கிடைக்குமா?
டேய் சீக்கிரம் முடுற, என் பக்கத்துல இருக்க வேற அழுதுகிட்டே இருக்கு.
ட்ரை பண்ணி பார்க்கணுமா? பாருங்க, உள்ள துட்டு போயிட்டே. இப்ப இதான் பாப்பா வண்டியல். பாப்பா வந்து இப்ப துட்டு போட
என்னைய காப்பாத்துங்க.
போறா.
ஆ, மகாராணி வந்துட்டாங்க.
இதோ பாருங்க, பாப்பா நூறு ரூபா போடுதா. ம், அது எப்படி நின்னுக்கிட்டா. இவன் எங்க பாப்பா மறுபடியும் ஒரு ஐநூறு ரூபா படப்புறா.
ஆஹா, இவன் இன்னைக்குள்ள இந்த வீடியோவை முடிச்சுக்கிடாம்டான்னு முடிங்கடா.
அறுநூறு ரூபா போட்டிருக்கா. அட, எனக்கும் எங்க அம்மாவுக்கும் தானே சீக்கிரம் நிறையா, அதுக்குதான் குட்டி உண்டியலா பார்த்து செலக்ட் பண்ணிட்டேன்.
சப்பாடா, எப்படியோ வீடியோ முடிக்க போறாங்கப்பா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி ஜாலி பண்ணுங்க. Bye bye.